ஜனாதிபதி நிதியம் என்பது ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி வழங்குவதோடு மட்டுப்பட்டதா அல்லது வேறு என்ன சேவைகளை வழங்குகிறது? கடந்த ஆட்சி காலத்தில் சிலர் ஜனாதிபதி நிதியத்தினை தவறாக பயன்படுத்தியதனால் இதை பற்றி உங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லாமல் இருக்கலாம். இப்பதிவு புதிய அரசாங்கத்தின் கொள்கையின் கீழ் மக்களுக்கு நெருக்கமாக இருக்கும் ஜனாதிபதி நிதியத்தின் தற்போதைய சேவைகளை பற்றி நாட்டின் பிரஜையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்களாக அமைகின்றன. வறுமையினால் பாதிக்கப்படுபவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது இங்கு முதன்மையான பணியாகும். வருமானம் ஈட்ட முடியாத குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மாதாந்த உதவித்தொகை வழங்குவது இங்கு மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு பணியாகும். இருப்பினும் இது உதவி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் வறுமையினை ஒழிக்க வருமானம் ஈட்டக்கூடியவர்களுக்கு தேவையான ஆதரவையும் வழங்குகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பங்களின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த சுய தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் கருவிகளை வழங்குவது மிக முக்கியமான பணியாகும். இது இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும்.
என் கணவர் 2021 அக்டோபர் 26 அன்னைக்கு காணாமல் போனார். இன்று வரை அவரிடமும் எந்த செய்தியும் இல்லை. என் மகள் ருகுணு பல்கலைக்கழகத்தில் அறிவியல் 2ஆம் ஆண்டு படிக்கிறார். என் மகனும் சாதாரண தரத்தில் நன்றாக தேர்ச்சி பெற்றான். ஆனால் பணம் இல்லாததால் கொழும்பில் ஒரு தனியார் பாடநெறியினை படிக்கிறார். அவர்கள் இருவரின் செலவுகளையும் நான் மேற்கொள்வது மிகவும் கடினமாக உள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஒரு அரைக்கும் இயந்திரம் கிடைத்தது. அதற்கு தேவையான தராசு, சீலர் கிடைத்தது. அது எனக்கு பெரிய உதவியாக இருந்தது. நான் என் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறேன். 2 குழந்தைகளையும் நன்றாக வளர்த்து இதன் மூலம் முன்னேற்றம் அடைவதே எனது ஒரே குறிக்கோள்.
நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் கல்வி மற்றும் அறிவினை வளர்ப்பதிலும் ஜனாதிபதி நிதியம் சிறப்பு பங்கு வகிக்கிறது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களின் கல்விக்காக மாதாந்த உதவித்தொகை வழங்குதல், பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகபுல உதவித்தொகைக்கு பங்களிப்பு செய்தல், கடந்த 2 ஆண்டுகளில் க.போத உயர்தர பரீட்சையிலே சிறப்பு தேர்ச்சி பெற்ற 25 மாவட்டங்களில் இருந்தும் 3000 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வீதம் 300 மில்லியன் உதவித்தொகை வழங்குதல், காபோத சாதாரண தர பரீட்சையிலே சிறப்பு தேர்ச்சி பெற்ற 250 மாணவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் உதவித்தொகை வழங்குதல், காட்டு யானை தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட குறைந்த வருமானம் பெறுகின்ற மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குதல் மற்றும் அவர்களின் கல்வி பாதைக்கு தேவையான ஆதரவினை வழங்குதல் ஆகியனவை இதுபோன்ற திட்டங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகளாகும்.
நான் தற்போது 13ஆம் ஆண்டு கல்வி கற்கிறேன். உயர்தர பரீட்சைக்கு தயாராகி வருகிறேன். நான் ஒரு உறவினர் வீட்டில் தங்கியிருக்கிறேன். என் பெற்றோர் இருவரும் இப்போது உயிரோடு இல்லை. எனக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மாதாந்தம் உதவித்தொகை கிடைக்கிறது. இது என் படிப்புக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது.
நான் ஒரு தொழிற்கல்வி பயிற்சி வகுப்பிலே சேர விரும்பினேன். ஆனால் எனக்கு நிதி பற்றாக்குறை இருந்தது. ஏனென்றால் சிறு வயதிலிருந்து எனக்கு பெற்றோர் இல்லை. என் பாட்டியும் தாத்தாவும் தான் என்னை வளர்த்தார்கள். இயலுமானால் எனக்கு உதவி செய்யுமாறு ஜனாதிபதி நிதியத்திடம் கேட்டேன். எனது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு எனக்கு மாதாந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதன்படி நான் தற்போது பண்டாரவளையில் உள்ள அபேகுட தொழிற்பயிற்சி நிலையத்திலே என்னுடைய உயர்கல்வியினை வெற்றிகரமாக தொடர்கிறேன். மேலும் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களின் கல்விக்காக சிறப்பு மாதாந்த உதவித்தொகையினை வழங்குவதற்கான புதிய தீர்மானத்தையும் ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக குழு நிறைவேற்றியிருக்கிறது. ஒரு நாட்டின் மதிப்பை ஏற்படுத்தும் ஒரு முக்கிய சமூக தளமாக கருதப்படும் மதத்தினை மேம்படுத்துவது ஜனாதிபதி நிதியத்தின் நோக்கங்களில் ஒன்றாகும். அனைத்து மத சமூகங்களுக்கும் சம வாய்ப்புகளை வழங்குதல், ஊர்வலங்கள் போன்ற கலாசார நடவடிக்கைகளுக்கு நிதி உதவி வழங்குதல், புதுப்பித்தல் பணிகள் மற்றும் கட்டுமான பணிகளுக்கு நிதி உதவி வழங்குதல் ஆகியவை இங்கு வழங்கப்படும் சில முக்கியமான சேவைகளாகும். இந்த பெரஹரா ஆண்டுதோறும் நடத்தப்படுவதாகவும் அதற்கு நிதியுதவி வேண்டும் என்கின்ற விடயத்தையும் கூறி ஜனாதிபதி நிதியத்திற்கு ஒரு கடிதம் மாத்திரமே தான் எழுதினோம். ஜனாதிபதி நிதியத்தின் ஊழியர்கள் ஜனாதிபதி உட்பட இதில் கவனம் செலுத்தி எங்களுக்கு சிறப்பு உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள். தேசத்திற்கு சேவை செய்தவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் சலுகைகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன. விளையாட்டுத் துறையிலே நாட்டிற்கு பெருமை சேர்த்த விளையாட்டு வீரர்களுக்கு சலுகைகளை வழங்குவதும் இதன் கீழ் ஒரு முக்கியமான பணியாகும். மேலும் பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் பிற நோக்கங்களுக்காக நிதி வழங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகளையும் ஜனாதிபதி நிதியம் ஒதுக்கியிருக்கிறது. மக்களுக்கு உதவி தேவைப்படும் ஒவ்வொரு தருணத்திலும் ஆவணங்களுக்கு மட்டுப்படுத்தப்படாமல் தேவையான நடவடிக்கைகளை நெகிழ்வாகவும் தொடர்ச்சியாகவும் எடுக்க ஜனாதிபதி நிதியத்திற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி நிதியத்தின் மருத்துவ உதவி பிரிவு பல அறுவை சிகிச்சைகள் மற்றும் சிகிச்சைகளுக்காக நோயாளிகளுக்கு நன்மைகளை வழங்குகின்ற அதே வேளையில் இந்த சேவையின் மிக முக்கியமான செயற்பாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. அந்த சேவையின் கீழ் அனுமதிக்கப்படாத நோய்கள் மற்றும் அறுவை சிகிச்சைகளுக்கான சிறப்பு நிகழ்வுகளை கருத்தில் கொண்டு தேவையான உதவிகளை வழங்குவதும் நிதியத்தின் பிரதான பணியாக திகழ்கிறது. அவர் ஒரு மரத்தை வெட்டுவதற்காக காட்டுக்கு சென்றார். அப்போதுதான் இந்த காட்டு யானையினால் தாக்குதல் இடம்பெற்றது. பின்னர் நோய்வாய்ப்பட்டு கராபிட்டிய மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றார். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எங்களுக்கு மாதாந்த தொகை தற்போது வழங்கப்படுகிறது. அந்த பணத்தை கொண்டுதான் நாங்கள் அவருடைய வேலைகளை செய்கிறோம். மருந்துகள் மற்றும் டயப்பர்களின் விலையை ஈடுகட்ட நாங்கள் இந்த பணத்தை பயன்படுத்துகிறோம்.
இந்த நாட்டில் அரசியல் அமைப்பின் போது ஆட்சியாளர்களின் தனிப்பட்ட மகிழ்ச்சிக்காக சில சமயங்களில் பயன்படுத்தப்பட்ட இந்த ஏற்பாடுகள் இப்போது தேவையான மக்களின் நலனுக்காக முழுமையாக ஒதுக்கப்பட்டிருப்பது ஒரு சாதகமான விடயமாகும். உதாரணமாக, முழு நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய கொத்மலை பகுதியில் நிகழ்ந்த பேருந்து விபத்திலே இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்குவதை நாம் குறிப்பிடலாம். என் மாமாவும் அத்தையும் இறந்தனர். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் வழங்கப்பட்டது. அதை இறந்தவர்களுக்காக நாங்கள் செலவிட்டோம். அவர்களுக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளின் கல்விக்காக செலவிட அந்த பணத்தை தான் வைத்திருக்கிறேன்.
இப்போ பிள்ளைய 5 பிள்ளைய அவர் விட்டு சின்ன மகளை அவர் மடியிலேயே வச்சுருந்தார். இப்போ 4 பிள்ளைகள் இருக்குது. 4 பிள்ளைகளும் நான் தான் பாரம் எடுத்து பார்க்குறேன். அந்த ஜனாதிபதிக்கிட்ட இருந்து எங்களுக்கு 10 லட்சம் ரூபா காசு போட்டிருந்தீங்க. அந்த காசை எடுத்து தான் நாங்கள் பிள்ளைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து இந்த அவங்க விட்டு மரணத்துக்கு நாங்கள் எல்லாம் செலவழித்தோம். மீதி காசு வச்சுருக்காங்க. அந்த 5 பிள்ளைகளுக்கும் அவர் போட்டு தருவார்.
என் கணவர் பேருந்து விபத்தில் பாறையிலிருந்து விழுந்து பரிதாபமாக இறந்தார். உண்மையில் என் கணவர் இறந்த மறுநாளே ஜனாதிபதி நிதியிலிருந்து 1 மில்லியன் ரூபாய் உடனடியாக கிடைத்தது. என் கணவருக்கான வேலையை செய்து முடிப்பதற்கு அது உண்மையிலேயே ஒரு பெரிய உதவியாக இருந்தது. என்னிடம் உண்மையில் பணம் இல்லை. எனக்கு பாடசாலை செல்லும் 3 குழந்தைகள் உள்ளனர். அந்த 3 குழந்தைகளுக்காக செலவிடுவதற்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எனக்கு கிடைத்த பணத்திலிருந்து பணத்தை சேமித்து வைத்துள்ளேன்.
ஜனாதிபதி நிதியத்தின் அலுவலக சேவைகள் கொழும்பிற்கு மட்டுமே வரையறுக்கப்பட்டிருந்தது. உதவி தேவையான மக்களின் சிரமங்களை குறைத்து இலங்கையில் உள்ள ஒவ்வொரு பிரதேச செயலகத்திற்கும் சேவையினை பரவலாக்க முடிந்ததன் காரணமாக உதவி தேவைப்படுபவர்களுக்கு ஏற்படும் பல்வேறு சிரமங்களை குறைத்துள்ளதோடு டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் மிக குறுகிய காலத்தில் மக்களுக்கு இதுவரை அனுபவித்திராத திறனை ஒரு அரச சேவையினை வழங்க இதன் மூலம் மக்களுக்கு சேவை கிடைக்க சலுகை கிடைக்கப்படுவது மகத்தானதாக அமைகிறது.
எனது கணவர் சுகத் விஜயசிறி ரத்நாயக்க. அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. நான் மருத்துவரிடம் சென்றபோது எனக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை தேவை என்று கூறினார். நாங்கள் கடன் வாங்கி பைபாஸ் செய்தோம். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் வழங்கப்படும் என எங்களுக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டன. நாங்கள் விண்ணப்பங்கள் பூரணப்படுத்தி பிரதேச செயலகத்திடம் ஒப்படைத்தோம். அதன் மூலம் எங்களுக்கு 2.5 லட்சம் கிடைத்தது. வறுமையில் இருக்கும் எங்களைப் போல் ஏழைகள் கொழும்புக்கு செல்லாமலேயே பிரதேச செயலகத்திற்கு சென்று எங்களது வேலைகளை செய்து கொள்ள முடிவது பெரியதொரு உதவியாகும்.
எனவே ஜனாதிபதி நிதியம் இனி மக்களை தவறாக வழிநடத்தும் மற்றும் உயர்மட்ட அரசியல்வாதிகளுக்கு உணவளிக்கும் ஒரு திறனற்ற அரச நிறுவனமாக இருக்காது. இது மக்களுக்கு நெருக்கமான பல்வேறு துறைகளில் பரவலாகவும் குறுகிய கால மற்றும் நீண்டகால திட்டங்கள் மூலம் தேவைப்படுபவர்களுக்கு நிரந்தர தீர்வுகளை வழங்க அர்ப்பணிப்புடன் கூடிய மிகவும் திறனான மற்றும் பயனுள்ள அரச சேவையாகும். மக்களின் இதய துடிப்பை அங்கீகரிக்கும் ஒரு ஜனாதிபதி தலைமையிலான நிர்வாகக் குழுவின் கீழ் மக்களுக்கு சேவை செய்வதற்காக எல்லையற்ற அர்ப்பணிப்புடன் புதுப்பிக்கப்பட்ட அரச சேவையாகும்.